அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகம் யாவற்றையும் படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கே எல்லா புகழும். அவன் அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம யகூலு ஹக்குல் முஸ்லிம் அலல் முஸ்லிம் ஹம்சுன் ரத்து சலாம் இயாதத்துல் மரில் இத்திபாவுல் ஜனாயிஸ் இஜாபத்துல் தஅவா தஸ்மியத்துல் ஆத்தீஸ். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம்க்கு செய்ய வேண்டிய கடமைகள் 5. சலாமிற்கு பதில் உரைப்பது, நோயாளியை நலம் விசாரிப்பது, ஜனாசாவை பின்தொடர்வது, விருந்தழைப்பை ஏற்றுக்கொள்வது, தும்மியவருக்கு பதில் கூறுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.